Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோடு உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வருகிற ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மாலையிலே ஏழு மணிக்கு நம்முடைய திருச்சபையிலே வைத்து முழங்கால் யுத்த ஜெபம், ஆன்லைன்லேயும் அதை டெலிகாஸ்ட் பண்ணுறோம். கடந்த விசை இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். இந்த விசையும் நடக்கிற இந்த ஏழு நாட்கள் முழங்கால் யுத்த ஜெபத்திலே பெரிய பெரிய அற்புதங்களை நாம் சாட்சியாக கேள்விப்பட போகிறோம். அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் ஒரு பெரிய தீர்வை நமக்கு கட்டளையிட போகிறார். அதனாலே அனைத்து தேவனுடைய பிள்ளைகளும் திருச்சபைக்கு வர முடிந்தவர்கள் திருச்சபைக்கும், ஆன்லைனிலே பார்க்கிறவர்கள் ஆன்லைன் மூலமாகவும் இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காய் ஜெபிக்கும்படியாக கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே வாட்ஸ்அப் மூலமாய் உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்பும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து கர்த்தர் சமூகத்திலே கர்த்தரை ஆராதிப்போம். ஆராதனை, தேவ செய்தி, பாடல் அத்தனையும் முழங்காலே நின்று செய்வதற்கு தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். எங்களோடு சேர்ந்து முடிந்தவர்கள் முழங்காலே நின்று ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார். God bless you. Praise the Lord.